புராண இதிகாசங்களில் இந்த கடவுள்களோட கதைகள் நிறையா இருக்கும். அப்படி ஒரு கதை தான் பிரம்மாவோட மகள் தான் யார்? சரஸ்வதி. அந்த சரஸ்வதியை படைச்சிட்டு இந்த பிரம்மா அந்த சரஸ்வதி மேலேயே மோகம் கொண்டு என்ன பண்ணுறாப்புல, அந்த சரஸ்வதியை அடையிறதுக்காக விரட்டுறாப்புல. விரட்டும்போது இடையில சிவன் வர்றாரு. என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது அந்த சரஸ்வதி சொல்கிறாப்புல, என்னை விரட்டுறாரு, என்னை அடைய நினைக்கிறாருன்னு சொன்னோடனே சிவன் கேட்குறாரு, இது உன்னுடைய பொண்ணு இல்லை, நீ தானே படைச்ச, அதை எப்படி நீ இப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இங்கே வந்து உணர்வுன்னு வந்துட்டா தாயோ மகளோ அதுக்கெல்லாம் இடமில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரம்மன் சொன்னதாக பெரியார் அந்த இடத்துல பேசியிருக்கார். அதை திரிச்சு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெரியார் பேசினதாக இந்த சீமான் போன்றவர்கள்லாம் இன்றைக்கு பேசி பெரியாரை மிகப்பெரிய அவதூறுக்கு உள்ளாக்கிட்டாங்க. இதுதான் உண்மை.